நேற்று விஜய் பேசினார் இல்லையா, விமான நிலையம் உருவாவதை தாண்டி ஒரு லாபம் இவர்களுக்கு இருக்கிறது, பன்னூர் தான் வந்து அதுதான் தேர்வாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய வந்தது. ஆனால் திடீர்னு பரந்தூருக்கு மாறுச்சு. இதுதான் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். நம்ம G square real estate நிறுவனம் இருக்கு இல்லையா, அந்த ஏரியாவில் ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏக்கர் வாங்கி வச்சிருக்காங்களாம் பிளாட் போட்டு விற்கிறதுக்கு. இப்போ ஏர்போர்ட் பன்னூருக்கு போச்சுன்னா அப்போ அந்த நிலம் ஏர்போர்ட்டுக்கு போயிடும். அந்த லாபத்தை குறிவைத்து தான் இவர்கள் ஒரு ஏர்போர்ட் விவகாரத்தில் கூட என் மருமகனுக்கு என்ன லாபம், என் குடும்பத்துக்கு என்ன லாபம் அப்படின்ற ஒரு நினைப்பு. இப்போ சேகர் பாபு வந்து இன்னைக்கு அமைச்சராக இருக்கிறாரு. அவர் வந்து விஜயை பற்றி பேசும்போது அவரை வெளியிலே வந்துட சொல்லாதீங்க, ஒரு மிரட்டும் தொனியில பேசியிருக்காரு. இப்போ நாங்கள் எதுவுமே கட்டுப்பாடே போடலைன்னு முதல் நாள் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் லெட்டர் வருது, ஒரு மணி நேரம் தாங்க அனுமதிச்சிருக்காங்க. ஒரு மணி நேரம்ன்றதால அரை மணி நேரத்துக்கு மேலே அவரால் அங்கே இருக்க முடியாது, போகலன்னா அரெஸ்ட் பண்ணிடுவான் போலீஸ். ஆக போலீஸ் வந்து தானா இதெல்லாம் செய்கிறாங்கன்னு நான் நம்ப மாட்டேன். இவங்க நினைச்சாங்க திமுக காரங்க அவர் கல அரசியலுக்கு இவ்வளோ சீக்கிரம் வரமாட்டாரு அப்படின்னு, அவர் வந்துட்டாரு. அப்போ அவர் நடமாட்டத்தை கம்மி பண்ண.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் சி ck mathivanan இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் பரந்தூர் மக்களை சந்திச்சு தன்னுடைய ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. சொல்லப்போனா கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி பத்து நாட்கள் மக்களோட போராட்டம். அந்த போராட்டத்துல அந்த தொள்ளாயிரத்தி பத்தாவது நாள்ல விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் முதல் மக்கள் பயணமா மக்களை சந்திச்சிருக்காரு. அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
நல்ல விஷயந்தான். அதாவது வந்து எத்தனையோ பேர் போயிருக்காங்க, அந்த மக்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க, தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் ஒரு பெரிய பேசுபடு பொருளாக வரலை. நேற்று விஜய் அவர்கள் வந்து அந்த பகுதிக்கு சென்று மக்களை சந்தித்து அவங்களுக்கு ஆதரவாக பேசுந்து அவங்களுக்காக சட்ட போராட்டம் கூட நடத்துவேனா அப்படின்னு சொல்லி உறுதியளித்தது. இதெல்லாம் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய பேசுபடு பொருளாக நம்ம தமிழ் மாநிலத்தில் மட்டும் இல்லை, இன்டர்நேஷ்னல் நேஷ்னல் லெவலில் நியூஸ் ஆகிற அளவுக்கு பரபரப்பாக இருக்குது. அதனால் அந்த அந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிர்ப்பு மக்களுடைய அந்த போராட்டம் என்பது ஒரு இதுக்கு வந்திருக்கு, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபோக்கஸாக இருக்குது. இவ்வளோ நாளாக அவங்க போராடிட்டு இருந்தாங்க, என்னவோ பண்ணியிருக்காங்க. பட்டு நேற்று விஜய் அதை போய் பார்த்து ஆதரவு தெரிவித்ததுக்கப்புறம் அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாக, அது ஒரு தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ப்ராப்ளமாக வந்திருக்கு. அந்த வகையில் வந்து விஜய் விசிட் வந்து வெற்றி தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா வந்து மத்திய அரசு தானே இப்போ வந்து நிறைய சமூக வலைதளங்கள் நம்மளால பார்க்க முடியிற விஷயம்னா மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற விமானத்துறை, அப்போ அவங்க தான் அதை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. நான் அப்படி இருக்கும்போது மாநில அரசை குறை சொல்றது விஜய் வந்து வேணும்னே திமுக மீது குறை சொல்றதுக்காண்டி கொண்டு வராங்க. இப்ப பார்வை வெறும் திமுக மீது மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறத சொல்ல சொல்றதை நம்மளால கேட்க முடியுது.
அதாவது திமுக மேலே இருந்தால் தப்பு கிடையாதுங்க. மாநிலத்தில் ஆளும் கட்சி இது, அவர் ஒரு மாநில கட்சி தான். அதனால் எதிர்கட்சின்ற முறையில் ஆளுங்கட்சியை அவர் வந்து குறை சொல்கிறாரு, குறி அது மேலே இருக்குதுன்னா அது ஒன்றும் பெரிய தப்பான ஒரு விஷயம் இல்லை. It is natural, இயற்கை தான். ஆனால் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் தான் இந்த மாதிரி ரெண்டாவது விமானம் நிலையம் எங்களுக்கு தேவை, சென்னை விமான நிலையத்தால் ஹேண்டில் பண்ண முடியல, டிராஃபிக் இன்க்ரீஸ் ஆகுது, அது வந்து ஆயிரம் ஏக்கரில் தான் இருக்குது, ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் ஏக்கரில் ரெண்டாவது விமான நிலையம் எங்களுக்கு தேவைன்னு யார் கோரிக்கை வச்சுது? இப்போ மெடிக்கல் காலேஜ் தேவைன்னு யார் கோரிக்கை வைக்கிறது? அரசு, மாநில அரசு தான். அப்போ இந்த விமான நிலையம் வர்றதுக்கு காரணமே மாநில அரசு தான். அது திமுக அரசு முன்மொழிஞ்சதா இல்லை இதுக்கு முன்னால் இருந்த எடப்பாடி அரசு முன்மொழிஞ்சதா அது வேற விஷயம். ஆனால் ஒரு மாநில அரசு இந்த இடத்துல எங்களுக்கு விமான நிலையம் வேணும்னு கேட்காம மத்திய அரசு அதை பரிசீலிக்காது. அப்போ மாநில அரசு தான் இனிஷியேட் பண்ணியிருக்கு ரெண்டாவது விமான நிலையம் வேணும்னு. அப்போ அவங்க அதனுடைய ஃபார்மாலிட்டிஸ் படி மத்திய அரசு என்ன சொல்லியிருக்கு, நீங்கள் ஒரு நாலஞ்சு இடம், இப்போ துணைவேந்தரை யாரை போடணுன்னா நாலஞ்சு பேரை கேபினெட்டில் ஸ்டேட் கவர்மெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணோம். அதில் ஒருத்தரை எடுத்துட்டு கவர்னர் அவரை துணைவேந்தராக நியமிப்பார், செலக்ட் லிஸ்ட்டு. அது மாதிரி தான் நீங்கள் ஏர்போர்ட் வேணும்னு கேட்டது மாநில அரசு. அப்போ இந்த ஏர்போர்ட்டுக்கான இடங்களை நீங்கள் சஜஸ்ட் பண்ணுங்க ஒரு நாலு இடம்னு சொல்லி, இந்த நாலு இடங்களை சர்வே பண்ணது மாநில அரசு அதிகாரிகள், மாநில அரசின் கீழே இருக்கக்கூடிய அமைப்புகள். அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருப்போரூர் பக்கத்தில் சொல்கிறாங்க, பன்னூர்ன்ற ஒரு இடம், பரந்தூர்ன்ற இப்போ ஃபைனலாக இவங்க முடிவு பண்ணியிருக்க இடம், இன்னொரு இடம், நாலு இடங்களை அவங்க வந்து பார்த்ததா சொல்கிறாங்க. அந்த நாலு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல வைக்கணும்னு தான் மத்திய அரசு சொல்ல முடியுமே தவிர இந்த இடத்துல வைங்கன்னு அவங்க ஒன்றும் சொல்லலை. இப்போ அவங்க பரந்தூர் வேணா பன்னூரில் வைக்கிறோன்னு மாநில அரசு சொன்னால் okay, it is your baby, நீங்கள் தான் கேட்டீங்க உங்களுக்கு செகண்ட் ஏர்போர்ட் வேணும், அது எங்கே வேணுன்றது நீங்கள் தான் முடிவு பண்ணுறீங்க. நீங்கள் முடிவு பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா அவங்க அப்ரூவ் பண்ணுவாங்க.
ஏற்கனவே பரந்தூருக்கு அப்ரூவ் பண்ணிட்டாங்க, அதை கேன்சல் பண்ணிட்டு வேற இடத்துக்கு வேணும்னாலும் கொடுப்பாங்க. ஸோ இதில் சும்மா இந்த மத்திய அரசு மேலே முதுகில் ஏற்றி விட்டுருட்டு தாங்களுக்கு பொறுப்பே இல்லை அப்படின்னு தப்பிக்க முடியாது மாநில அரசு, ரைட்டா? என்னை கேட்டால் பன்னூர் தான் வந்து இருக்கிறதுலையே பெஸ்ட்டுன்ற மாதிரி தான் ஒரு ஒப்பீனியன் இருந்தது. அதுதான் தேர்வாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டுலாம் பத்திரிகை ஊடகங்கள்லாம் நிறைய வந்தது. ஆனால் திடீர்னு பரந்தூருக்கு மாறுச்சு. இதுதான் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். நேற்று விஜய் பேசினார் இல்லையா, விமான நிலையம் உருவாவதை தாண்டி அதற்கு அப்பால் ஒரு லாபம் இவர்களுக்கு இருக்கிறது. அந்த லாபத்தை குறிவைத்து தான் இவர்கள் இந்த மக்கள் தொள்ளாயிரத்தி பத்து நாட்களாக போராடி இருந்தோம், அதை பற்றி கண்டுக்கவே மாட்டேன்றாங்க அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொன்னார். ஸோ இன்னைக்கு அதன் பின்னால் வரக்கூடிய தகவல்கள் சமூக வலைதளங்களில் பொது வெளியில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் வருது. அதாவது ஏன் பன்னூர்ல இருந்து டக்குன்னு பரந்தூருக்கு போச்சுன்றதுக்கு நியாயம் என்னன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, நம்ம G square real estate நிறுவனம் இருக்கு இல்லையா, அதுக்கு யார் முக்கியஸ்தர்ன்றது நம்ம சொல்ல வேணாம், உலக அறிஞ்ச விஷயந்தான் அது இல்லையா, சிதம்பர ரகசியம் மாதிரி. அப்போ அந்த ஜி ஸ்கொயர் வந்து கம்ப்ளீட்டாக அந்த ஏரியாவில் ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஏக்கர் வாங்கி வச்சுருக்காங்களாம் பிளாட் போட்டு விற்கிறதுக்கு. இப்போ ஏர்போர்ட் பன்னூருக்கு போச்சுன்னா அப்போ அந்த நிலம் ஏர்போர்ட்டுக்கு போயிடும். அவங்க என்ன கொடுக்க போகிறாங்க, காம்பன்சேஷன் ஏதோ கொடுப்பாங்க. ஆனால் இவங்க ரியல் எஸ்டேட் பண்ணி விற்று அதை பல மடங்கு பெருசாக்கிற பிளானில் இருக்காங்க. ஸோ அது ஒரு முக்கியமான காரணன்றாங்க ரியல் எஸ்டேட். இல்லைன்னா பரந்தூரில் நீங்கள் வந்து விவசாய நிலங்கள், முப்போகம் விளைகின்ற நிலங்கள், ஒரு பதிமூணு நீர்நிலைகள் இருக்குதான். இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் அழிச்சிட்டு ஏர்போர்ட் இங்கே தான் வரணும்னு பிடிவாதம் பிடிப்பதற்கு என்ன நியாயம்? பன்னூரில் அந்த மாதிரி மக்கள் குடியிருக்கிற மக்கள் அதிகம் இல்லை, அதுக்கு எதிர்ப்பு பெருசாக வரல. ரெண்டாவது அங்கே ஒரு நீர்நிலை கூட இல்லை. அப்புறம் மெஜாரிட்டி தரிசு நிலங்கள் இருக்குது. ஏதாவது ஒரு கொஞ்சம் ஒரு நூறு இரநூறு ஏக்கர் வந்து விளை நிலங்கள் இருக்கலாம், ஆனால் பெரும்பகுதி தரிசு நிலங்கள் இருக்குது. அப்போ நேச்சுரல் சாய்ஸான பன்னூரை அவாய்ட் பண்ணது காரணம் ரியல் எஸ்டேட் ரீசன்ஸ் தானா? இது ரொம்ப கேவலமாக இல்லை, நமக்கு அசிங்கமாக இல்லை? ஒரு ஏர்போர்ட் விவகாரத்தில் கூட எனக்கு என்ன லாபம், என் மருமகனுக்கு என்ன லாபம், என் குடும்பத்துக்கு என்ன லாபம் அப்படின்ற ஒரு நினைப்பு இது எப்படி மக்கள் தேர்ந்தெடுத்த ஒரு அரசுக்கு வர முடியும்? ஸோ அது ரொம்ப வேதனையாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு இயற்கை இயற்கை வெள்ளம், மழை, இதில் வந்து அந்த ஆங்கிளில் பார்த்தா கூட விஜய் வந்து சும்மா ஏதோ பேசிட்டு போல. லேட்டஸ்ட்டு ரிப்போர்ட், சென்னை மாநகரம் ஏன் வெள்ளத்தில் அடிக்கடி முழுகுதுன்றதுக்கு காரணங்கள் கண்டுபிடிச்சி ஆய்வறிக்கை கொடுத்துருக்காங்க. அதை அவர் ரெஃபர் பண்ணார் அவருடைய ஸ்பீச்சில். அதாவது சதுப்பு நிலங்கள், வெட்லேண்ட்ஸ், அதே போல் வந்து நீர்நிலைகள், இதெல்லாம் அழிக்கப்படுவதின் காரணமாக தொடர்ந்து அதெல்லாம் சிட்டி ஆக்கிறது, பில்டிங் கட்டுறதன் விளைவாக இன்னைக்கு சென்னை வந்து வெப்பமும் அதிகமாகுது, வறட்சியும், மழை பெஞ்சதுன்னா வெள்ளம் வந்து அங்கே போய் பாஞ்சிடுது. அப்போ சென்னையில் வெள்ளம் வரக்கூடாதுன்னா இந்த நீர்நிலைகள் இயற்கையாக அமைந்திருக்குல்ல, இது சதுப்பு நிலங்கள்லாம் நம்ம வந்து பாதுகாக்கணும். அதெல்லாம் இன்னைக்கு அழிக்க போகிறேன்றாங்க. ரன்வேவே வந்து குளம் குட்டா ஆறு மேலே தான் வரும்னா இது எந்த வகையில் நியாயம்? அப்போது மாற்று என்று அவர் ரொம்ப தெளிவாக சொல்கிறார். நீங்கள் மறுபரிசீலனை பண்ணுங்க. பண்ணலைன்னா என்ன பண்ணுவாங்க? அவர் என்ன வீட்டுக்கு போகாமல் இங்கேயே இருக்கணும்னு சில பேர் சொல்கிறாங்க. முடிச்சிட்டு தான் போனோமா வீட்டுக்கு. சட்ட போராட்டம் நடத்துவோம் உங்களுக்காகன்னு சொல்கிறாருல்ல, சட்ட போராட்டம் நடத்துவார். போய் சாலை மறியல் பண்ணால் இந்த பிரச்சனை தீர்ந்துருமா? இப்போ தொள்ளாயிரத்தி பத்து நாள் வந்து அந்த மக்கள் போராடுறாங்க. ஏன் வந்து முதலமைச்சர் போய் பார்க்கல? அரசாங்கம் நியமித்த மூணு அமைச்சர்கள் கொண்ட குழு போச்சு. ஏவா வேலு, அப்புறம் தங்கம் தென்னரசு, அப்புறம் இவர் தாமோ அன்பரசன், காஞ்சிபுரம் மாவட்ட அமைச்சர். இவங்க மூணு பேரும் போய் பேசினாங்க. ஆனால் அதை ஜனங்க ஏற்றுக்கல. அவங்களுக்கு உண்மையான விஷயம் தெரியுது. பன்னூரில் அமைய வேண்டிய ஏர்போர்ட்டை இங்கே கொண்டு வந்து ஷிஃப்ட் பண்ணி சுயநலத்துக்காக நீர்நிலைகள், விவசாய நிலங்கள், தங்களுடைய வாழ்வாதாரத்தெல்லாம் அழிக்கிறாங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சதால் தான் அவங்க ஏற்றுக்கல. போராட்டம் தொடருது. இப்போ ஒரு கேஸ் ஹைகோர்ட்டில் வந்து தள்ளுபடி ஆச்சுன்னா அடுத்தது எங்கே போனோம்? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனோம். அப்போ மூணு அமைச்சர்கள் குழு பேசி ஒன்றும் விளங்கலைன்னா அடுத்தது முதலமைச்சர் நேரடியாக போய் பார்க்கணும் இல்லை? நம்ம முதலமைச்சர் தான் எல்லாருக்கும் நல்லவர் அப்படின்னு சொல்லி தானே விளம்பரங்கள் வந்து எல்லாருக்கும், பெண்கள், மாணவர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் நல்லவர்ன்றாங்க. ஏன் அந்த பரந்தூர் மக்களை போய் பார்த்தா ஒரு ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி என்னப்பா ஆச்சு, நான் மந்திரிங்களெல்லாம் அனுப்பிச்சேன்னே, அவங்க பேசுனது உங்களுக்கு இது இல்லையா, ஒத்துக்கலையா, வேற என்ன உங்களுக்கு வேணும் சொல்லுங்க அப்படின்னு பேசியிருக்கலாம். உடனே ஒருத்தர் கூட நேற்று கேட்டார், முதலமைச்சருக்கு தான் வேலையா? இல்லை அமரன் படம் பார்க்கலாம், பட்டிமன்றம் போய் கேட்கலாம், இசை நிகழ்ச்சி, சே எஸ் வி சேகருடைய ஏழாயிரம் டிராமாவுக்கு போய் தலைமை தாங்கலாம், இது மாதிரி அளவெல்லாம் முதலமைச்சர்ன்ற முறையில் அவர் செய்யட்டும், தப்பே கிடையாது. ஆனால் தன்னுடைய மக்கள் ஒரு தொள்ளாயிரத்தி பத்து நாளாக நியாயமோ நியாயம் இல்லைங்க, நீங்கள் விரும்பலைங்க விரும்பலையோ அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்கள போய் ஏன்பா இப்படி பண்ணிகிட்டு இருக்கேன்னு கேட்க வேண்டியது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கடமையா இல்லையா?
இப்போ விஜய் அவர்கள் வந்து சென்ற பிறகு தமிழக அரசியல் தலைவர்கள், அதாவது குறிப்பிட்டு சொல்ல போனா சேகர் அவர்களாக இருக்கட்டும், அப்புறம் துரைமுருகன் அவர்களாக இருக்கட்டும், அப்புறம் வந்து வைகோ அவர்கள், துரை வைகோ அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட சில கட்சி தலைவர்கள்லாம் விஜய் தானே வந்துட்டு போட்டும், ஒரு நாளா வந்துட்டு போனா என்ன ஆகிட போகுது அப்படிங்கிற வார்த்தையும், சேகர் பாபு அவர்கள் வந்து அவர் உண்ணாவிரதமா இருந்தார், ஒரு நாள்ல வந்துட்டு போனாலும் எதுவுமே மாறிடாது, அவர் போறாரு என்னமோ பண்றாரு, இது வந்து இவ்வளவு நாள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணாரு, இப்போ சும்மா பந்தாக்காண்டி வெளில வர அதுமாரி ஒரு தோரணையில கூட அவர் பேசியிருக்காரு. அதை எப்படி சார் எடுத்துக்கிறது?
இப்போ சேகர் பாபு வந்து இன்னைக்கு அமைச்சராக இருக்கிறாரு. அதனால் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, ஒரு அமைச்சருக்குரிய நாகரிகம் பண்பு அந்த மாதிரி நடந்துக்கணும்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் சட்டியில் இருக்கிறது தானே அகப்பையில் வரும். அதனால் அவர் இன்னமும் வந்து பழைய மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கார். அமைச்சருக்குரிய ஒரு நாகரிகமோ பண்பாடோ இல்லை. முன்னால் கூட நான் பார்த்தேன் ஒரு காணொலியில், அவர் வந்து விஜயை பற்றி பேசும்போது அவரை வெளியிலே வந்துட சொல்லாதீங்க, வீட்டிலே இருக்க சொல்லுங்கள், வெளியெல்லாம் வந்துட சொல்லாதீங்கன்னு ஒரு மிரட்டும் தொனியில் பேசியிருக்காரு. இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்து ஒன்று தெரியுது, திமுக தலைவர்களாக இருந்தாலும் சரி, பாஜக தலைவர்களாக இருந்தாலும் சரி, அதிமுக தலைவர்கள் தான் அதை பற்றி ஒன்றும் பெருசாக எதுவும் கான்ட்ரவர்சி இது வரைக்கும் என் கவனத்துக்கு வரல. பாஜக தலைவர்கள், அப்புறம் திமுக தலைவர்கள், அப்புறம் வந்து நம்ம நாம் தமிழர் தம்பிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விஜய் என்ற ஒரு தனி நபர், ஒரு கட்சியினுடைய தலைவர், அவர் போய் அந்த பகுதியில் மக்களுக்கு ஆதரவு கொடுத்தாருன்ற அந்த நல்ல விஷயத்த ஏன் இப்படி கொச்சப்படுத்துகிறாங்க? ஏன் இந்த விமான நிலைய இரண்டாவது அந்த திட்டத்திற்கு வந்து இவ்வளோ முட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருக்கும் விஜய் மீதான ஒரு அச்சம் தான் காரணம்னு நான் நினைக்கிறேன். குறிப்பாக திமுகவை பொறுத்தவரையிலங்க, திமுகவினுடைய இரட்டை வேடம் வந்து அம்பலம் ஆயிடுச்சு. இப்போ அவங்க எப்பவுமே என்ன சொல்லுவாங்க, பாட்டாளிகளுக்கு, மீனவர்களுக்கு, ஏழைகளுக்கு, மன்ன பெண்களுக்கு எல்லாருக்கும் நாங்கள் தான் பாதுகாவலர்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு திரு விஜய் அவர்கள் கேட்ட கேள்வி எல்லாரையும் கொஞ்சம் திரும்பி பார்க்க வச்சிருக்கோம். மக்களை எல்லாரும் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, அவங்க சேலம் எட்டு வழி சாலைக்கு எதிராக என்னெல்லாம் பேசினாங்களோ, என்ன காரணங்களையெல்லாம் அடுக்குனார்களோ, அதுக்கு நேர்மாறாக இன்னைக்கு அப்படியே ஒரு தலைக்கீழ் பல்ட்டி அடிச்சுட்டு வளர்ச்சி தேவை, பாதிப்புகள் இல்லாமல் வளர்ச்சி திட்டங்கள் அமுலாக்குவது சாத்தியம் இல்லை, அப்படி இப்படின்னு முட்டு கொடுக்குறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, விவசாயிகள்னா எல்லாரும் ஒன்று தானே, விளைநிலம்னா எல்லாமே ஒன்று தானே, அரிட்டாப்பட்டியில் அந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை மத்திய அரசாங்கம் பணியை தொடங்கக்கூடாது, அங்கே வந்து கனிம இதெல்லாம் இருக்குன்னு சொன்னால் கூட அதை வந்து எதிர்க்கிற திமுக, எதிர்க்கிற தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றுச்சு. அதை வரவேற்று கூட நேற்று விஜய் பேசினார். அதாவது எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் திமுகவையே எதிர்க்கிறாரு, பாஜகவை சும்மா லைட்டாக எதிர்க்கிறார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட்டு திமுகவை எதிர்ப்பதோடு இல்லை, அவர் நல்லது செய்தால் பாராட்டுறாரு. இதுதான் ஒரு அன்பயஸ்டு பொலிட்டீஷியன் அப்படின்றதுக்கு உதாரணம். இப்போ முதல்வராக இருக்கும்போது டங்ஸ்டன் சுரங்கத்தை எதிர்க்கிறவர் ஏன் பரந்தூர் விமான நிலைய, இந்த ரெண்டாவது விமான நிலைய திட்டத்தை மட்டும் இப்படி பயங்கரமாக ஆதரிக்கிறாரு?
இப்போ விஜய் அவர்கள் கலந்து கொண்டது கூட இவ்வளோ நாட்களாக கண்ணு தெரியல, இப்போ மட்டும் எப்படி கண்ணு தெரிஞ்சிச்சு அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை பேசுறதை நம்மளால பார்க்க முடியுது. சமூக வலைதளங்களா இருக்கட்டும், இல்லை பொது வெளியில இருக்கிற மாற்றுக் கட்சி நண்பர்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து
இல்லை இல்லை, அது வந்துங்க விஜயை வந்து குருட்டுத்தனமாக எதிர்க்கிறவங்களுக்கு வந்து நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து களங்கம் சொல்ல ஆட்கள் இருக்கிற இருந்தால் கண்ணகி வாழ்விலும் களங்கம் உண்டுன்னு ஒரு பழமொழி கூட இருக்குது. அதனால் வந்து விஜய் வந்து ஏன் இப்போ தான் வந்தாருனாங்க, இவ்வளோ நாளாக என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? அவர் வந்து பனையூர் அரசியல் பண்ணுறாரு, அவர் இன்டோரில் இருக்கார், அவர் வந்து வெளியே வரமாட்டேன்றார், கள அரசியலில் ஈடுபட மாட்டேன்றாரு அப்படின்னு சொன்னாங்க. சரி, இப்போ வந்துட்டார். வந்த உடனே என்ன சொல்கிறாங்க, ஏன் இப்போ வந்தார், பின்ன எப்போ வரணும்? சி, அவரே ஒரு ரீசன் சொல்கிறாரு. தான் வந்ததுக்கு ஒரு ரீசன். ரொம்ப நெகிழ்ச்சியான விஷயந்தான். சமீபத்தில் நான் ஒரு காணொளி பார்த்தேன். ராகுல்ன்ற ஒரு சின்ன பையன், அப்புறம் தான் தெரியுது எட்டாவது, அவன் ஃபேமஸ் ஆகிட்டான் இப்போ, அவன் வேர்ல்டு ஃபேமஸ் ஆகிட்டான் அந்த பையன். ஆக இவர் விஜய் தொட்டதெல்லாம் பொண்ணாயிடும் போல இருக்கு. இப்போ அந்த ராகுல் என்ன அந்த காணொலியில் எல்லாரும் தேடி கண்டுபிடிச்சி பார்க்குறாங்க. அதில் அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, இது போல் என் நிலம், என் வீடு, என்னுடைய ஆறு இதெல்லாம் பறிச்சிடாதீங்கன்னு ஒரு சிறுவனுக்கே உள்ள ஒரு இதில் பேசியிருக்கான். அந்த காணொலியை ஏன் இப்போ தான் பார்த்தியான்னு ஒருத்தர் கேட்குறாரு. ஏன்யா இப்போவாது பார்த்தாரு? சி, யூடியூப்பில் லட்சம் கோடிக்கணக்கான காணொலிகள் இருக்குது. நம்ம கண்ணில் சில நேரத்தில் ரெண்டு மாதத்துக்கு முன்னால் போட்டது இப்போ தான் பார்ப்போம். இதெல்லாம் சாதாரண. இன்னும் உட்காந்துட்டு யூடியூப்பு எந்தெந்த ரீசன்ட்லி அப்லோடட் டெய்லி ஒரு நூறு ஆயிரம் வருது, எல்லாத்தையும் பார்க்க முடியுமா நம்மளால்? ஸோ இந்த சாதாரண அறிவு கூட இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்த காணொலி இப்போ தான் பார்த்தாரா? கட்சி தொடங்கி பதினோரு மாதம் ஆகி இப்போ தான் பார்த்தாரா? இப்போவாது பார்த்தாரையா?
சந்தோஷப்படு. பார்த்த உடனே உன்ன மாதிரி பார்த்துட்டு அடுத்த காணொலிக்கு போயிடல. இந்த காணொலியை பார்த்த உடனே அவர் மனசில் ஒரு பெரிய சங்கடம் வந்து அவருக்கு ஒரு துயர உணர்வு ஏற்பட்டு, இவ்வளோ மோசமாக இருக்குதே நம்ம போய் பார்ப்போன்ட்டு கிளம்பி வந்தார். விட்டிங்களா? இருபது இடத்துல செக் போஸ்ட் போட்டாங்க. ஏன்னோ பாகிஸ்தான் பார்டர்லேருந்து இந்தியாவுக்குள்ளே வரா மாதிரியும். நான் கேட்குறேன், இந்திய குடிமகன் எவனுக்கும் இந்திய நாட்டுக்குள்ள சுதந்திரமாக விருப்பம் போல பயணம் செய்கிறதுக்கு தடை செய்யப்பட்ட பகுதிகள் தவிர்த்து, அரசால் தடை செய்யப்பட்ட பகுதி, வெளிநாட்டுக்காரனுக்கு எல்லாத்துக்கும் பர்மிஷன் வேணும். இந்திய பிரஜைக்கு அவங்க பயண சுதந்திரம் இருக்கு, போகலாம். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு வாக்காளர் விஜய் தமிழ்நாட்டின் ஒரு கிராமத்துக்கு போகிறதுக்கு எதுக்கு போலீஸ் இந்த அளவுக்கு கெடுபிடி பண்ணிச்சு? இப்போ நாங்கள் எதுவுமே கட்டுப்பாடே போடலைன்னு முதல் நாள் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் லெட்டர் வருது. அவங்க என்ன கட்டு ஒரு மணி நேரம் தாங்க அனுமதிச்சிருக்காங்க. ஏன் ஒரு மணி நேரம்? எதுக்காக அந்த ஒரு மணி நேரம் ரெஸ்ட்ரிக்ஷன்? இப்போ அவர் வந்து சேர்றதுக்கே பன்னெண்டரை ஆச்சுன்னு கேள்விப்பட்டேன். ஒரு மணி நேரம்ன்றதால அரை மணி நேரத்துக்கு மேலே அவரால் அங்கே இருக்க முடியாது. ஆனால் முட்டாள்கள் என்ன கேட்குறாங்கன்னா, ஏன் அவர் அங்கேருந்து போயிட்டார்? போகலான்னா அரெஸ்ட் பண்ணிடுவான் போலீஸ். ஏன்னா அவன் அனுமதித்த நேரமே ஒரு மணி நேரம். அது அவர் வழி வர்றதுல டிலே ஆகி பன்னெண்டரைக்கு வந்தார், அரை மணி நேரம் தான் அங்கே இருக்க முடிஞ்சுது. அது அவருக்கே வருத்தம் தான். ஆனால் காவல்துறை ஏன் ஒரு ஒரு நபருக்கு, ஒரு கட்சியின் தலை, எல்லா கட்சி தலை முப்பத்தி ஏழாவது ஆளுன்றாங்க, எல்லாருக்கும் இப்படி தான் பண்ணீங்களா? எந்த ஊர்ல இருந்தும் உள்ளே வந்துடக்கூடாது. அந்த ஊர்களை இந்த பதிமூணு வில்லேஜை தவிர யாரும் உள்ளே வரக்கூடாது. என்னையா அப்படி ஏதாவது தீவிரவாதம் ஏதாவது வருதா? அந்த கல்யாண மண்டபத்தில் ஆதார் கார்டு இன்னும் பாஸ்போர்ட் விசா தான் கேட்கலன்னு நினைக்கிறேன். ஆக போலீஸ் வந்து தானாக இதெல்லாம் செய்கிறாங்கன்னு நான் நம்ப மாட்டேன். இவங்க நினைச்சாங்க திமுக காரங்க, அவர் கல அரசியலுக்கு இவ்வளோ சீக்கிரம் வரமாட்டார் அப்படின்னு. அவர் வந்துட்டார். அப்போ அவர் நடமாட்டத்தை கம்மி பண்ண. இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ அவர் படப்பிடிப்பெல்லாம் கடைசி படம் முடிஞ்ச உடனே ஒவ்வொரு மாவட்டமாக பிரச்சாரம் பண்ண போகிறேன், சுற்றுப்பயணம் பண்ண போகிறேன், நடைப்பயணம் பண்ண போகிறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறான்னு ஆரம்பித்தார் கலா அரசியலை.
இப்போ நேற்று கூட அதான் சொல்லியிருந்தாரு, இங்கிருந்து நான் ஆரம்பிக்கிறேன், இங்க தொடங்குறேன்.
ஒரு எதிர்கட்சி தலைவர் ஜனநாயக ரீதியாக சட்டத்தை மதித்து ஒரு போராடும் மக்களை சந்தித்து ஆதரவு தெரிவிக்க கூட அனுமதி இல்லை. அவருக்கு இவ்வளோ கட்டுப்பாடுகள். இதே திமுக ஆட்கள் கூட்டம் போடுறாங்க, ரோட்டை மடக்கி ஸ்டேஜ் போடுறாங்க, யார் கேட்கறது? அப்போ திமுக ஆளுங்கட்சி என்றால் அதுக்கு ஒரு நீதி, மற்ற எதிர்கட்சிகளுக்கெல்லாம் அந்த எதிரான நிலைனா இது சரியில்லை. அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் பரந்தூரில் இவ்வளோ பெரிய எதிர்ப்பு, இவ்வளோ நெகட்டிவ் விஷயங்கள் இருக்குது. அதாவது முப்போகம் விளையக்கூடிய ஆயிரக்கணக்கான நெல் விவசாய நிலம், அதை தரமாட்டோம், உயிர் போனாலும் எங்கள் நிலத்தை தரமாட்டோம் அப்படின்னு உறுதியோடு போராடுகிற ரெண்டு வருஷத்துக்கு மேலே போராடுறாங்க அந்த விவசாயிகள். அப்புறம் நீர்நிலைகள், சென்னைக்கு வெள்ளம் வரப்போகுதுன்னு பூவிலக்கின் நண்பர்கள்லாம் கூட இன்னைக்கு அவங்க சொல்கிறாங்க. சுந்தர்ராஜன் ஒருத்தர் இருக்கார், அவர் பல பேட்டி நான் பார்த்துருக்கேன். அவர் கூட இன்னைக்கு சொல்கிறாரு இது வந்து சரியில்லை அப்படின்னு. அப்போ அந்த அடிப்படையில் அரசாங்கம் வந்து ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக பார்க்காம இதை வந்து விஜய் சொல்கிறாருல்ல, எல்லாரும் தான் சொல்லியிருக்காங்க. அதனால் இதை மறுபரிசீலனை செய்யணும். செய்து எல்லா வகையிலும் சாத்தியம் என்று சொல்லப்படுகிற பன்னூருக்கு இதை மாற்றினா இந்த பிரச்சனை தீரும். அப்படி இல்லாமல் ரியல் எஸ்டேட்டு கணக்கு போட்டுக்கிட்டு உக்காந்துட்டு இருந்தாங்கன்னா நிச்சயமாக இது வந்து ஒரு மக்கள் விரோத அரசாகத்தான் ஜனங்க முடிவு பண்ணுவாங்க.
ஓகே சார், உங்க கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.